அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாவின் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்துக்கு முன்பே கூறிய அந்த அற்புதமான தீர்க்க தரிசனம் இன்று நிஜமாகிக் கொண்டிருக்கிறது. எழுத்தறிவு இல்லாத நபி நூறாண்டுகளுக்கு முன்பு சொன்ன வார்த்தைகள் இன்று விஞ்ஞான உலகமே அதிசயத்துடன் பார்க்கும் அளவுக்கு நிஜமாகிவிட்டது. உலக முடிவை, அதாவது அந்திய நாளை சுற்றி அல்லாவின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல சிறிய பெரிய தீர்க்க தரிசனங்கள் கூறியிருந்தார்கள். அவற்றில் சில ஏற்கனவே நடந்துவிட்டன, சில இப்போது நடந்து கொண்டிருக்கின்றன, இன்னும் சில நடக்க வேண்டியுள்ளது. அவற்றில் உலகையே அதிர்ச்சியடைய வைத்த ஒரு தீர்க்க தரிசனம் யூப்ரட்டீஸ் ஆறு பற்றியது. இந்த யூப்ரட்டீஸ் ஆற்றின் கரையில்தான் பாபிலோன் நகரம் இருந்தது. அந்த நகரம் இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான இடம் வகிக்கிறது. துருக்கியில் பிறந்து சிரியா மற்றும் ஈராக் வழியாக பாய்ந்து டைக்ரிஸ் நதியுடன் சேர்ந்து பாரசீக வளைகுடாவில் கலக்கும் மிகப்பெரிய நதி இதுதான். மெசொப்பொட்டேமியா நாகரிகத்தின் வளர்ச்சிக்கு காரணமான நதி என்றாலும் இதே யூப்ரட்டீஸ் நதியே நபி அவர்கள் கூறியபடி வறண்டு போகும் என்றார். அது அந்திய நாளின் ஒரு பெரிய அடையாளம். மேலும் அதன் அடியில் தங்கத்தின் ஒரு மலை வெளிப்படும் என்றும் நபி அவர்கள் சொன்னார்கள். அந்த தங்கத்தை பெற மக்கள் ஒன்றுடன் ஒன்று போர் செய்வார்கள். அந்த போரில் நூறு பேரில் தொன்னூற்றி ஒன்பது பேர் உயிரிழப்பார்கள். மனிதனின் பேராசை மற்றும் உலக ஆசைகள் காரணமாக ஏற்படும் அழிவை நபி அவர்கள் இத்தனை வருடங்களுக்கு முன்பே எச்சரித்து விட்டார்கள். நபி அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், அந்த தங்கத்தை நீங்கள் கண்டாலும் அதில் ஈடுபடாதீர்கள். அதை தேடிச் சென்றால் அது உங்களை அழிவுக்கே அழைத்துச் செல்லும். சில அறிஞர்கள் கூறுவதாவது, யூப்ரட்டீஸ் ஆறு வற்றி போய் தங்கமலை வெளிப்படும் அந்த நிகழ்ச்சி இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வருகைக்கு முன்பாக நடக்கும். சிலர் கூறுகிறார்கள், அந்த தங்கத்தை மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நீதி நிறைந்த சமூகத்தை உருவாக்க பயன்படுத்துவார்கள். அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அறிவித்த ஹதீஸில் நபி அவர்கள் கூறினார்கள், யூப்ரட்டீஸ் ஆறு வறண்டு அதன் அடியிலிருந்து தங்கத்தின் ஒரு மலை வெளிப்படும் வரை அந்திய நாள் வராது. அப்போது மக்கள் அதற்காக போர் புரிவார்கள். நூறு பேரில் தொன்னூற்றொன்பது பேர் உயிரிழப்பார்கள். எவரும் நான் தான் பிழைத்தவன் என்று நினைப்பார்கள். இதிலிருந்து நம்மால் சில முக்கியமான விஷயங்களை புரிந்து கொள்ளலாம். யூப்ரட்டீஸ் ஆறு வறண்டு போவது அந்திய நாளின் முக்கிய அடையாளம். நதியின் அடியிலிருந்து தங்கமலை வெளிப்படும். மனிதனின் பேராசை காரணமாக போர் வெடிக்கும். பெரும் அழிவும் உயிரிழப்பும் ஏற்படும். மனிதனின் அகந்தையும் பொருளாசையும் அவனை தானே அழித்துச் செல்லும். இத்தனைக்கும் முன்பே பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன் நபி அவர்கள் இந்த பேராசை மனிதனை எவ்வாறு அழிவுக்கே இட்டுச் செல்லும் என்று எச்சரித்திருந்தார்கள். அந்த தீர்க்க தரிசனம் ஆச்சரியமாக நிஜமாகி வருகிறது. யூப்ரட்டீஸ் ஆறு வருடந்தோறும் வற்றிக் கொண்டிருக்கிறது. சேட்டலைட் படங்களிலும் இதற்கான தெளிவான சாட்சிகள் உள்ளன.
ஒரு காலத்தில் பெருவெளியாக ஓடிய அந்த ஆறு இன்று வற்றி போயுள்ளது. விஞ்ஞானிகள் கூறும் காரணங்கள் மூன்று: காலநிலை மாற்றம், அணைகள் கட்டுதல், நீரின் மிகைப்படியான பயன்பாடு. மத்திய கிழக்கில் வெப்பநிலை அதிகரித்து மழை குறைந்ததால் கடுமையான வறட்சி ஏற்பட்டுள்ளது. துருக்கி, சிரியா போன்ற நாடுகளில் யூப்ரட்டீஸ் நதிக்கு மேல் பல அணைகள் கட்டப்பட்டதால் கீழ்நாட்டு பகுதிகளுக்கு நீர் குறைந்துவிட்டது. விவசாயத்திற்கும் மின்சாரம் உற்பத்திக்கும் அதிகமான நீர் எடுக்கப்படுவதும் இதற்கு காரணம். இப்படி தொடர்ந்தால் ரெண்டாயிரத்து நாற்பதுக்குள் யூப்ரட்டீஸ் ஆறு முழுவதும் வற்றி போகும் என்று ஈராக் அரசு மற்றும் நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். இப்போதைக்கு யாரும் உண்மையில் அந்த தங்கமலை கண்டுபிடித்ததாக உறுதிப்படுத்தப்படவில்லை. சமூக ஊடகங்களில் பரவி வரும் யூப்ரட்டீஸ் நதியில் தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டது என்ற வீடியோக்களும் படங்களும் முற்றிலும் போலியானவை என்று அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதிலேயே அதிசயம் என்னவென்றால், நபி அவர்கள் கூறிய தீர்க்க தரிசனம் மெல்ல மெல்ல நிஜமாகி வருகிறது. சில அறிஞர்கள் கூறுவதாவது, அந்த தங்கம் உண்மையான தங்கம் அல்ல, அது ஒரு அதிகாரம், செல்வம் அல்லது ஒரு பெரிய வளம் போன்றதை குறிக்க உவமைக்காக நபி அவர்கள் சொன்னதாகவும் இருக்கலாம். யூப்ரட்டிஸ் ஆறு வற்றிய பிறகு அங்கு பல பழமையான நாகரிகங்களின் சுவடுகள் வெளிவந்துள்ளன. நதியின் நீர் குறைந்ததால் மெசொப்பொட்டேமிய நாகரிகத்தின் பல பழைய நினைவு சின்னங்கள் வெளியே வந்துள்ளன. பாபிலோன், மரியா, தூர்யூரோப்போஸ் போன்ற நகரங்களின் சிதிலங்கள், பழைய கோட்டைகள், மண்பாண்டங்கள், ஆயுதங்கள், கைவினைப் பொருட்கள் அனைத்தும் வெளிச்சம் கண்டுள்ளன. இவை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக புதைந்து கிடந்த வரலாற்று செல்வங்கள். இதெல்லாம் பார்த்தால் நபி அவர்கள் கூறிய தீர்க்க தரிசனம் எவ்வளவு உண்மையானது என்று நமக்கு புரிகிறது. உலகம் முழுவதும் அவர்களின் மற்ற தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறிக் கொண்டிருக்கையில் அந்திய நாள் நெருங்கிவிட்டது என்பது உறுதியாக சொல்லலாம்.